வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மத்திய பட்ஜெட் விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் தேனியில் நடைபெற்றது. பொம்மைகவுண்டன்பட்டி, அல்லிநகரம், சமதர்மபுரம், ஃபாரஸ்ட் ரோடு மற்றும் கருவேல நாயக்கன்பட்டி ஆகிய ஐந்து இடங்களில் இந்த தெருமுனை பிரச்சாரமானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தேனி நகர் தலைவர் ரவிக்குமார் அவர்கள் தலைமை.
மும்மொழி கொள்கை மூலியமாக தமிழகத்துல இந்திய திணிக்க வருது அப்படின்னு சொல்லி வராங்க. யதார்த்தம் புரியும், யதார்த்தம் எல்லாத்துக்குமே தெரியும், படித்தவர்களுக்கு புரியும். பாமரர் மக்கள் கூட இந்த சமூக வலைத்தளத்தின் மூலியமாக நிறைய விஷயங்களை கற்று தேர்ந்து விட்டார்கள். அந்த வகையில இந்த இருமொழி கொள்கையை தன்னுடைய ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய வாரிசுகள் தான் தமிழ்நாட்டில் வாழ்ந்துக்கு இருப்பதை போன்று ஏற்கனவே முடிவெடுத்து விட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு காலகட்டத்தில் தமிழகத்தை இருமொழி கொள்கை இருமொழி இருமொழி கொள்கை மாநிலமாக உருவாக்குவதாக தங்களுடைய லட்சியம் என்று சொல்லி முடிவு செய்யப்பட்டுள்ளதாக இவர்களுடைய வார்த்தை பிரயோகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த தேனி என்பது மிக உன்னதமான சமூக கட்டமைப்பை உள்ளடக்கிய ஒரு ஊர். பலதரப்பட்ட மக்கள், பலதரப்பட்ட சிந்தனை உள்ளவர்கள். தேனியில கூட தாய்மொழி தமிழாக இருந்தாலும் கூட பலமொழி பேசக்கூடியவர்கள். இந்த நேரத்தில் இந்த மும்மொழி கொள்கை மூலியமாக கிடைக்கக்கூடிய பெருமையை நாம் நம்மளுடைய சமூகத்திற்காக ஒரு சில விஷயங்களை ஒரு விவாத பொருளாக கொண்டு வர வேண்டியிருக்கின்றது. எப்படின்னு சொன்னா, இந்த தேனியில கூட புலம்பெயர்ந்து நம்மளுடைய கேரளாவிலிருந்து வந்து இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. தன்னுடைய வீட்டுல மலையாளம் பேசுகிறார்கள். அதே போல ஆண்டாண்டு காலமாக பல தலைமுறையாக இந்த தமிழ் மீது மிகப்பெரிய பற்றோடு இருந்து கொண்டிருப்பவர்கள் கூட வீட்டுல தெலுங்கு பேசுறாங்க, நிறைய பேர் கன்னடம் பேசுறாங்க. அந்த அடிப்படையில இந்த மும்மொழி கொள்கை எதை போதிக்கிறது என்று சொன்னால், நம்மளுடைய தாய்மொழி தமிழை முதல் மொழியாக, பிரதான மொழியாக குழந்தைகள் பயிற்றுவிக்கப்பட வேண்டும். உலகளாவிய தொடர்பு மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது மொழி அது இந்திய தேசத்தில பேச்சில இருக்கக்கூடிய அனைத்து மொழியிலும் ஏதோ ஒரு மொழியை தேர்வு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மும்மொழி கொள்கையினுடைய கோட்பாடு. அந்த வகையில இங்க இருக்கக்கூடிய தேனியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆண்டாண்டு காலமாக நிறைய இந்த நம்மளுடைய சமூகத்துல இந்த தெலுங்கு பேசக்கூடியவர்கள், கன்னடம் பேசக்கூடியவர்கள் எல்லாம் தாய்மொழியாக தமிழை நாம் பிரதானமாக சொல்லிக் கொடுத்தனாலும் நம்முடைய பேச்சு வழக்கிலே நம்முடைய மூதாதையர் தன்னுடைய வாழ்நாளிலே நம்மளுக்கு கற்றுத் தேர்ந்த அந்த தெலுங்கையும் கன்னடத்தையும் தன்னுடைய குழந்தைகள் பேச்சளவில் இல்லாமல் எழுத்தளவில கூட சொல்லிக் கொடுப்பதற்கு இந்த மும்மொழி கொள்கை உதவுகின்றது. அந்த வகையிலே இந்த மும்மொழி கொள்கைக்காக போராட வேண்டியது பாரதிய ஜனதா கட்சி மாத்திரமல்ல, இங்க இருக்கக்கூடிய மலையாளம் பேசக்கூடியவங்க, தெலுங்கு பேசக்கூடியவங்க, கன்னடம் பேசக்கூடியவர்கள் எல்லாம் இந்த மும்மொழி கொள்கையை ஆதரித்து தமிழகத்தினுடைய இந்த சர்வாதிகார ஆட்சிக்கு தமிழகத்திலே தான் எடுத்தவரும் சட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த திராவிட போலி திராவிட மாடல் அரசாங்கத்திற்கு அனைவரும் தன்னுடைய குரலை எழுப்பணும். எப்படி எழுப்பணும் சொன்னா, என்னுடைய தமிழ் முதல் மொழி, உலக மொழி ஆங்கிலம் என்னுடைய தொடர்பு மொழி, என்னுடைய குடும்பத்துல பாரம்பரியமான பேச்சு பேசக்கூடிய கன்னடம், தெலுங்கு, மலையாளத்தை என் பிள்ளைக்கு கற்றுத்தர வேண்டியது இருக்கின்றது. எனவே மும்மொழி கொள்கையை தமிழகத்திலே அமுல்படுத்த வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ சமூக கட்டமைப்புகள் இருக்கு. உதாரணத்திற்கு தெலுங்கு செட்டியார்கள் என்று இருக்கின்றார்கள். நிறைய தெலுங்கு பேசக்கூடியவர் இருக்காங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த கூட்டத்துல, உங்களுடைய அந்த உறவுமுறை கூட்டத்துல அடுத்து நீங்கள் தீர்மானமாகவே கொண்டு வர வேண்டும். எப்படின்னு சொன்னா, என்னுடைய மூன்றாவது மொழியாக பேச்சளவில் இருக்கக்கூடிய என்னுடைய குழந்தைக்கு கன்னடம், தெலுங்கு போன்ற ஒரு எழுத்து மொழியாக என்னுடைய பாரம்பரியம் அழியாத வண்ணம் என்னுடைய சமுதாயத்திற்கு, என்னுடைய தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்கின்றது. அதற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது இந்த மும்மொழி கொள்கை தமிழகத்தை அமுல்படுத்தி என்று சொல்லி அனைத்து சமுதாய மக்களும் வீதியில வந்து போராடணும். அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த நேரத்தில் இந்த கூட்டத்தின் வாயிலாக பொதுமக்களுக்கு ஒரு விவாத பொருளாகவே எடுக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையின் வாயிலாக இது போன்ற தெருமுனை கூட்டத்தின் மூலியமாக எடுத்துரைக்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். இதை தாண்டி இதை தாண்டி இந்த தமிழகத்துல இந்த அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு வஞ்சனையோடு யார் சமுதாயத்தை சீரழிக்கின்ற, சமுதாயத்திலே கருவறுக்கக்கூடிய செயலை உற்சாகமாக, ஊக்கத்தோடு, உறுதியோடு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த போலி திராவிட மாடல் அரசாங்கம் மதுவை சரளமாக விற்கிறது. மதுவை மது விற்பனை சரளம், கட்ட பஞ்சாயத்து சரளம். இங்க இருக்கக்கூடிய பத்திர பத்திர அலுவலகத்துல, பத்திர ஆபீஸ்ல அடுத்த இடத்த கூட காசு கொடுத்தா அவங்க பத்திரம் முடிச்சு கொடுக்க முடியும். இப்படி ஒட்டுமொத்தமாக காசை மட்டும் பிரதானமாக வைத்துக் கொண்டு ஏதோ ஒரு வகையில பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக மனச்சாட்சி இல்லாமல் அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் வீதியில இறங்கி மிகப்பெரிய ஒரு சூறையாடலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.